பாவங்களை மன்னிக்கும் இறைவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியார் ஒரு பாவம் செய்துவிட்டார். பிறகு, இறைவா, நான் ஒரு பாவம் செய்துவிட்டேன், ஆகவே என்னை மன்னித்து விடுவாயா என்று பிரார்த்தித்தார். உடனே அவருடைய இறைவன், என் அடியான் தனக்கு ஒரு இறைவன் இருக்கின்றான் என்று அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்கு தண்டிப்பான் என்று அறிந்துள்ளானா? நன்று, நான் என் அடியான் பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று சொன்னான். பிறகு அந்த அடியார் சிறிது காலம் அல்லாஹ் நாடியவரை அப்படியே இருந்தார். பிறகு மீண்டும் ஒரு பாவங்களை செய்தார். அப்போது அந்த மனிதர் மீண்டும், என் இறைவா, நான் மற்றொரு பாவம் செய்துவிட்டேன், ஆகவே என்னை மன்னித்து விடுவாயாக என்று பிரார்த்தித்தார். உடனே இறைவன் இம்முறையும், என் அடியான் தனக்கொரு இறைவன் இருக்கின்றான் என்று அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்காக தண்டிப்பான் என்று அறிந்துள்ளானா? நல்லது, நான் என் அடியானை மன்னித்து விட்டேன் என்று சொன்னான். பிறகு அல்லாஹ் நாடியவரை அந்த மனிதர் அப்படியே சிறிது காலம் இருந்தார். பிறகு மற்றொரு பாவம் செய்தார். இப்போதும் முன்பு போலவே, என் இறைவா, நான் இன்னொரு பாவம் செய்துவிட்டேன், எனக்கு அதை மன்னித்து விடுவாயாக என்று பிரார்த்தித்தார். அதற்கு அல்லாஹ், என் அடியான் தனக்கொரு இறைவன் இருக்கின்றான் என்றும் அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்காக தண்டிப்பான் என்று அறிந்துள்ளானா? அப் அப்படியென்றால் நான் என் அடியானை மூன்று முறையும் மன்னித்து விட்டேன், இனி அவன் நாடியதை செய்து கொள்ளட்டும் என்று இறைவன் கூறினான். அறிவி அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் புகாரி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஏழு.